ஞானானந்தமயம் தேவம் நிர்மல் ஆதாரம் சர்வ வித்யா நாமியமும் பாஸ்மகே நேயர்கள விருப்பம் அஸ்ட்ரோகே செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம் அதற்கு முன்னாடி இந்த வாரத்தில் வரக்கூடிய இருக்கக்கூடிய கோல்சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அதை தவிர இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் இந்த மாதிரி வருஷப்படுத்தி பார்க்கலாம் இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய கோல்சாரம் ரிஷபத்தில் குரு வக்ரகதியில் இருக்க கடகத்தில் செவ்வாய் இந்த வாரத்தில் இருக்க கன்னியில் கேதுவும் விருச்சிகத்தில் புதன் சூரியன் தனுசுவில் சுக்ரன் கும்பத்தில் சனி மீனத்தில் ராகு இந்த வாரத்தில் பார்த்த அடையானால் செவ்வாய் வக்ரகதி அடைகிறார் செவ்வாய் வக்ரகதி அடைகிறார் இன்றைக்கி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி அதாவது நீச்சமாக இருந்து வக்ரம் பெறுறதுனால அது ஆட்சி உச்சத்திற்கு சமம் அப்படின்னு சொல்லக்கூடியது அதனால் செவ்வாய் இந்த வாரம் வந்து உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்க புறப்பு எல்லாருக்குமே வந்து செவ்வாயினால் பெரிய மாற்றங்களும் ஏற்றங்களும் உருவாகும் அது தவிர பார்த்துக்கலையானால் சுக்ரன் எவ்வளோ நாளாக தனுசுல இருந்தவர் மூணு பன்னெண்டு அன்னிக்கு மகரத்துக்கு போகிறார் இதுவும் வந்து ஒரு பெரிய ஏற்றம் காலபுருஷ தத்துவத்தின் பத்தாவது இடத்துல வந்து சுக்ரன் போகிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கும் அதனால் வந்து என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார் ஒரு ஒரு ராசிக்கு பார்க்கலாம் சரி இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இந்த வாரத்தில் வர சதுர்த்தி வர சதுர்த்தின்னா என்ன அப்படின்னா வரங்களை அள்ளித்தரும் சதுர்த்தி சதுர்த்தி பொதுவாகவே பார்த்தோம்னா சங்கட ஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம் சதுர்த்தின்னு சொல்லுவோம் ரெண்டு வகையான சதுர்த்திகள் வளர்விரையில் வரக்கூடிய சதுர்த்தியை சதுர்த்தி அப்படின்னு தேய்விரையில் வர்றதை சங்கட ஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது சதுர்த்தியில் என்ன அப்படின்னா நீங்கள் போய் விநாயகரை சேவிச்சுட்டு ஒரு ஒம்பது தரம் பிரதர்ஷனம் பண்ணிவிட்டு ஒம்பது தோப்புக்கரணம் போட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு வந்தாலே இளைய நாள் அங்கே கேட்குற வரங்கள் அனைத்தையும் கொடுக்கக்கூடியவர் அப்படின்றதுனால என்னென்ன வேணுமோ உங்களுக்கு அது எல்லாத்தையும் கேட்டால்னா கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த வரச்சதுர்த்தி என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தேன்னா அஞ்சாந்தேதி என்றைக்கி அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி சதுர்த்தி அன்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகப் பெருமானை சேவிச்சிட்டு வர்றது பெரிய விசேஷம் அதற்கு அடுத்த நாள் சஷ்டி விரதம் இருக்கிறது சதுர்த்தி கொஞ்ச நேரம்தான் இருக்குது அதுக்கப்புறம் சஷ்டி விரதம் விடுறது அடுத்த நாள் அன்றைக்கி அதாவது ஆறாம் தேதி அன்றைக்கி சஷ்டி விரதம் குழந்தை பிராப்திக்கு பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்கு இருப்பவர்கள் சஷ்டி விரதம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும்னு சொல்லக்கூடியது அது தவிர பார்த்து சஷ்டி விரதத்தினால் எல்லா வித துன்பங்களும் உடல்நிலையில் ஏற்றம் வரும் ஏன்னா வளர்வில வர்றதுனால அதை தவிர வந்து கடன் எல்லாமே இல்லாமல் கழியக்கூடிய வாய்ப்பு எதிரிகள் அற்றநிலை இருக்கக்கூடிய காலகட்டம் இது எல்லாமே வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதனால் பொதுவாகவே பார்த்தாலேயானால் இந்த சஷ்டி விரதம் பெரிய ஏற்றத்தை மாற்றத்தையும் கொடுக்கும் இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமும்னு பார்த்தா மேஷம் ரிஷபம் மிதுனம் கடகம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராசிரமம் சந்திராஷ்டமம் அப்படின்னா என்ன பொழுது உங்களுடைய பிறந்த ராசிக்கு பிரகாரம் இன்றைய கோல்சார பிரகாரம் எட்டாம் இடத்துல சந்திரன் மறையக்கூடியதை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் இந்த சந்திராஷ்டம காலகட்டத்தில் சந்திரன் மதிகாரகன்றவர் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதனால் புதுசாக முயற்சிகள் வேண்டாம் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறது அதெல்லாம் வேண்டாம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது அது தவிர வெளியூர் வெளிநாடு வெளிமாநிலம் அதெல்லாம் போகிறத கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது ஏன்னா அந்த ஏதாவது ஒரு ஸ்பெசிஃபிக் ப்ராஜெக்ட்டுக்குன்னு அன்றைக்கி வந்து நீங்கள் போக வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டதுன்னா பிரச்சனைகள் வரும் சரி இந்த காலகட்டத்தில் ஒருவேளை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க அப்படின்னா என்ன பண்ணலாம்னா அருகில் இருக்கக்கூடிய கோவில் அதாவது இப்போது வ வர சதுர்த்தி வேறு வருது அதனால் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவில் பால் அபிஷேகத்துக்கு பசும்பால் வந்து ஒரு அரை டம்ளர் உங்களால் முடிஞ்சது வாங்கி கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் சரி இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பருக்கு எழுஸ் காலிங்கில் வரும் உங்களுக்கு அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமேயாயின் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் தாய் தகப்பனார் பெயர் இதுவரைக்கும் எனக்கு அனுப்புங்க நான் என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் நீங்கள் என்னுடைய கட்டணத்தை போட்டுவிட்டு யூடிஆர் நம்பர் டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க அதற்கு பிறகு நான் உங்களுக்கு ஜாதகத்தை போடுறேன் ஜாதகத்தில் சந்தி இருக்கான்னு பார்க்கணும் அதாவது சந்திரன் எந்த நட்சத்திர பாதையில் பாகையில் இருக்கார் அவர் வந்து எந்த பாதத்தில் இருக்கார் அப்படின்றத பார்க்கணும் அதை தவிர லக்னம் எந்த பாதத்தில் இருக்குது அப்படின்றத பார்க்கணும் இந்த சந்தி எதுக்கு பார்க்கணும்னா எனக்கு தெரிஞ்ச நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசு இருக்கிறவள்லாம் வந்து கோவிலில் சங்கல்பம் பண்ணிக்கும் போது மிருகசீரிஷ நட்சத்திரம் மிதுன ராசியில் இருக்கும் நினச்சின்னா பண்ணிட்டு இருக்கா இது வரலாம் ஆனால் அவ ரிஷபராசிலே இருக்கா மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதத்தில் இருக்கா சந்தியில் மூணாம் பாதத்தில் அவள் இருக்கிறது ரெண்டாம் பாதம்னு நினச்சின்னு அவள் பண்ணிகிட்டுருக்காள் அதே மாதிரி பார்த்தா விசாக நட்சத்திரம்னு சொல்லிகிட்டு இருப்பாள் விசாக நட்சத்திரம் துளாராசியில் இருப்பாள் ஆனால் விசாக நட்சத்திரம் விருச்சிக ராசிக்கு அர்ச்சனை பண்ணிகிட்டு இருப்பாள் அதனால் எந்த பாதத்தில் இருக்கும் அப்படின்றதே தெரியாமல் ஒரு குத்துமதிப்பாக ஒரு இது ஒரு நட்சத்திரத்தை வச்சுட்டு அவள் சொல்லிகிட்டு இருக்காள் ஏன்னா உடைந்த நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய பாதங்களில் மாற்றங்களும் ராசியின் மாற்றங்களும் அதிகமாக வரும் அதே மாதிரி லக்னத்துக்கும் வரும் அதே மாதிரி லக்னத்துலேயும் மாறுபடு வரும்பொழுது உங்களுக்கு இந்த லக்னத்துக்கு இவர் ஏற்றவர் சுவர் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம பண்ணிகிட்ருப்போம் இருப்போம் அந்த காலகட்டத்தில் நிறைய தோல்விகள் வரும் வெற்றி வரும்னு நினச்சிட்டு நம்ம பார்த்துட்டே இருப்போம் எல்லா இடத்துலையும் அடிவொழும் பெரிய துவ என்ன தோல்வியில் இப்போ கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷமாக எழுந்துக்க முடியாத அளவுக்கு இருக்கும் இதெல்லாம் வந்து லக்ன சந்தியை பார்த்து லக்ன புள்ளி எங்கே வருதுன்னு பார்த்து அந்த புள்ளி வந்து இந்த ஜாதகனுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய தசையா புக்தியாக அந்தரமமாக சூக்ஷமாம் இது எல்லாத்தையும் பார்த்து இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய கோல்சாரம் எந்த அளவுக்கு இவளுக்கு கை கொடுக்கறது அப்படின்றதையும் பார்த்து உங்களுக்கு பலன் சொல்கிறேன் எளிய பரிகாரங்கள் என்னன்றதையும் சொல்கிறேன் சரி இப்போது இந்த வாரம் ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்க்கலாம் சிம்மம் மகம் பூரம் உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடிய ஒரு சூரியன் ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கார் இந்த வாரம் பார்த்த உங்களுடைய ராசிநாதன் நாலாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் அதுவும் குரு வக்கரகுருவின் பார்வையில் இருக்கிறது ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடுக்கறது யோகம் இருக்கக்கூடிய காலகட்டம் அது தவிர பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்தின் அதிபதியானவர் நாலாம் இடத்துல இருக்க படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் அக்கௌண்ட்ஸ் காமர்ஸ் இந்த மாதிரியான கிராஜுவேஷன் படிக்கிறவர்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்கிற வாழ்க்கை பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது ஏன்னா பத்தாம் இடத்துல குரு பகவான் இருந்தாலும் வக்கரகிரியில் இருக்கிறது பெரிய விசேஷம் அது தவிர பரிவர்த்தனை யோகத்தில் இந்த வாரத்தில் ஆரம்பிக்கிறார் அதுவும் பொழுது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்த வேலையானால் அஞ்சாம் இடத்துல சுக்கர பகவான் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிற அது ஒரு பெரிய ஏற்றம் பத்தாம் இடம் அப்படின்றது வலுப்பெற்று போகிறது தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டும் சமசப்தமத்தில் சனி பகவான் அதனால் எதிர்பாலனத்தவர் மூலியமாக பிரச்சனைகள் வரும் எதிராளிகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டும் நண்பர்களை அதிகமாக நம்ப வேண்டாம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது ராசிக்கு எட்டாம் இடத்துல பகவான் மறைந்த இடத்துலருந்து திடீர் செல்வங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் பார்வையில் உங்களுடைய ராசி இருக்கிறதுனால உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ராசிக்கு ரெண்டாம் இடத்துல கேது பகவான் பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கும் எதை பேசினாலும் டக்குன்னு தவறாக புரிந்து கொண்டு அதன் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் நீச்ச வக்கரத்தில் இருக்கிற அதனால் தூக்கத்தை நீச்சமாக கெடுப்பார் பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் துர்கிரகம் பொழுது அது தூக்கத்தை கெடுக்கும் அதுவும் நீச்சமாக இருக்கும்போது ஓரளவு பரவாயில்லை இப்போ நீச்ச வக்கரம்னா உச்சம் பெற்றதற்கு சமம்ன்றதுனால பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும் ந நிறைய ட்ராவல் பண்ண வேண்டி இருக்கும் பெரிய என்ன சொல்கிறது எந்த ஒரு காலகட்டத்திலும் விழிப்புணர்வோடு இருக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த வாரத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இந்த வார்த்தை ஆரம்பிக்கிறார் திக்பலம் அதை தவிர பார்த்த இல்லையானால் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பலம் பெற்று போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் வந்து பரிவர்த்தனை யோகம் வருது ரெண்டாம் தேதி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டத்தில் ரெண்டாம் தேதி இன்றைக்கி மாலை ஒரு நாலரை அஞ்சு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதியும் பன்னெண்டாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் பெற்று இருக்கிறது நல்லது இதன் மூலியமாக பார்த்த இல்லையானால் ரெண்டு பன்னெண்டு அதிபதி பரிவர்த்தனை யோகம் பெறதுனால கண்டிப்பாக பிரச்சனைகள் நிச்சயமாக விலகக்கூடிய வாய்ப்பு புதிய வீடு முனை வாங்கக்கூடிய வாய்ப்பு அதை தவிர வீடு விற்கணும்னு பார்த்துட்டு இருக்கிறவங்க நல்ல விலை போகக்கூடிய வாய்ப்பு அரசாங்கம் அந்த மாதிரியான விஷயத்தில் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அரசியல் சார்ந்தவர்களுக்கு ஒரு நல்ல திடீர் மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அது வந்து நாலாம் தேதி மாலை நால்ரையிலிருந்து ஏ ஆறாம் தேதி மா இரவு ஒரு பதினோரு மணி வரம் இருக்கக்கூடிய காலகட்டம் அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய பன்னெண்டாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல இருக்கிற வெளிநாடு படிக்கிறதுக்குன்னு வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும் அதை தவிர பார்த்த பொது காரியங்களுக்கு சிறு செலவு பண்ணக்கூடிய வாய்ப்பும் பொருள் இழப்பு சற்று வரக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் அதாவது ஆறாம் இடம்னு சொல்லக்கூடியது ருணரோக சத்ருஸ்தானம்னு சொல்லக்கூடியது இந்த ஆறாம் இடத்திற்கு போகும்போது சுக்கரனோடு சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டம் ராசிக்கு மூணாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கார் சுக்ரன் அதனால் வந்து இந்த வாரம் மூணாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்ரன் அஞ்சாம் இடத்துலேருந்து ஆறாம் இடம் போகிறது பெரிய விசேஷம் அதன் மூலியமாக முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும் இளைய சகோதரர் கூட நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் சந்திரனும் போய் அங்கே ஜாயின் பண்ணுற எப்போது அப்படின்னா அதாவது ஆறாம் தேதி இரவு ஒரு பதினோரு மணியிலிருந்து ஏழாம் தேதி அதாவது ஆறாம் தேதி இரவுலிருந்து நாலாம் தேதி அதாவது ஆறாம் தேதி இரவு பதினோரு மணியிலிருந்து தேதி காலை வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது அதற்கு பிறகு அவர் சந்திரனை பொறுத்தவரலும் அவர் அதற்கப்புறம் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு போகிறார் ஏழாம் இடத்துக்கு போகும்போது சம சப்தமத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் சனி பகவானின் சேர்ந்திருக்கக்கூடிய புணர்ப்பு யோகம் அமையிறது இதனால் வந்து சற்று வேகமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாமே தொல்லைப்படும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸுக்கு சற்று என்ன சொல்கிறது பிரச்சனைகள் வரும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் வந்து சற்று சர்க்கள்கள் அதை தவிர வந்து செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் உங்களுடைய தொழிலில் வந்து சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது பார்த்தாலே பார்த்த இந்த வாரம் ஓரளவு சுமாரான வாரமாக இருக்கும் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு அதுவும் அரசு அரசியல் அரசு இயந்திரங்களாக இருக்கிறவங்க ஹெச்ஆர் ஹெட்டாக இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலமாக இருக்கணும் உடம் உடல் நலத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருங்க பேச்சில் ரொம்ப கவனமாக இருங்க இதன் மூலியமாக ப்ராப்ளம் வரக்கூடிய வாய்ப்புக்கள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் கோவிலுக்கு போய்ட்டு வாங்கோம் அதாவது நரசிம்மர் இந்த இதில் சென்னைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்துல ஷோலிங் நூலில் இருக்குது அங்கே போயிட்டு வாங்க ஒரு துளசி மாலை போட்டுவாங்க ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு வாங்க நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு லோகா சமஸ்தா சுகினோபவந்து நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ ஐயங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ் ஐயங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி Wanna come?